வணக்கம். நான் காமராஜர் மக்கள் கட்சியின் மகளிர் அணியில் மாநில பொறுப்பில் இருக்கேன். மகளிர் அணியாக நாங்கள் நிறையா சாதனைகள் செஞ்சுருக்கோம். அந்த புயல் வெள்ளம் பாதித்தப்ப கூட எங்கள் கட்சியை அடையாளம் காட்டாமல் எந்த ஒரு அடையாளமும் இன்றி விளிம்பு நிலை மக்களுக்காக கொண்டு போய் அவர்களுடைய உணவு தேவையாவது நாங்கள் நிறைவு பண்ணோம். அனாதையாக உணர்ந்த அந்த மக்களுக்கு நாங்கள் ஆறுதல் சொன்னோம். இங்கே எங்கள் கட்சியையோ எங்கள் அடையாளத்தையோ நாங்கள் காட்டிக்கவே இல்லை. இன்றைக்கி தமிழகம் வந்து மது ஆறாக ஓடுது. மதுவற்ற மாநிலம், ஊழலற்ற அரசாங்கம், இதுதான் எங்கள் கட்சியோட கொள்கை. முக்கியமாக இந்த மதுவால் ஏற்படும் சீர்கேடு, இன்றைக்கி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கூட சொல்ல முடியலை. குழந்தைகளை கூட, பிஞ்சு குழந்தைகளை கூட இந்த மாநிலத்தில் பாதுகாப்பாக போக முடியலை. ஒரு 5 வயது பிள்ளைகள் கூட பள்ளிக்கு ஒரு வீட்டில் இருந்து பெற்றோர்களாகல தைரியமாக அனுப்பி வைக்க முடியாத ஒரு அவல நிலையில் இருக்குது இந்த மாநிலம். இன்னைக்கு ஆட்சிக்கு வரும்பொழுது இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க நம்ம எம்பி கனிமொழி. ஆனால் இன்னைக்கு அதை பற்றி கேள்வி கேட்டால் அதற்கு பதில் சொல்லாமல் தப்பிச்சு ஓடுறாங்க. ஈவன் அவர்களுடைய கூட்டத்திலே கூட ஃபுல் மது குடிச்சிட்டு ஒருத்தர் கம்பியில் நடனம் ஆடுறாரு. அதெல்லாம் அவங்க பேச்சுக்கு அதுக்கு அவர்களே சொல்கிறார்கள் மப்பு கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னு. இதுக்கெல்லாம் ஒழிக்கணும், பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யணும். அதே போல் கரண்டு, மின்சாரம், மின் கட்டண உயர்வை பார்க்கும் பொழுது எந்த பெண்களுமே வருத்தப்படாமல் இல்லை. ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிற பெண்கள் கூட சமாளிக்க முடியாமல் இருக்கிறோம். ஏழை எளிய விளிம்பு நிலையில் உள்ள மக்கள் இந்த மின் கட்டண உயர்வை எப்படி சமாளிப்பாங்க? அது மட்டும் இல்லை, முதல்ல மதுவை அகற்றணும், மணல் கொள்ளையை தடுக்கணும்னு போனோம். இப்போ வரப்பாக்க இன்டர்நேஷ்னல் லெவலில் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். போதைப் பொருள் கடத்தல் இது வந்து சர்வதேச அளவில் நடக்குது. அந்த சூடோ எஃபிடமின்கிற அந்த பொருளை சிந்தசைஸ் பண்ணுறதே சென்னையில் தாங்கிறாங்க. இதில் உள்ள இந்த அரசியல்வாதிகள்லாம் தொடர்பு, சினிமா துறையோட தொடர்பெல்லாம் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் நீக்கணும், நல்லதொரு ஆட்சி வரணும். என்ன விடிஞ்சதுன்னே எங்களுக்கு தெரியலை. இன்னும் ஒரு விடியாத நிலை தான் தமிழக மக்களுக்கு இருக்குது. விரைவில் இந்த நிலை மாறும். எங்கள் காமராஜர் மக்கள் கட்சி இதற்காக தொடர்ந்து பாடுபடும். நன்றி, வணக்கம்.